இந்தியாவில் முதலில் அச்சடிக்கப்பட்ட மொழி தமிழ் மொழி தான். புத்தகமாக அச்சடிக்கப்பட்டதில் இந்தியாவில் முதல் மொழி தமிழ் மொழி தான். அப்படின்னா நமக்கு எவ்வளவு பெருமை. இந்தியாவில் நீங்க எந்த மொழியில வேணாலும் புத்தகம் போடுங்க, நாங்க தாங்க முதல் புத்தகம். அந்த முதல் புத்தகம் எங்காவது நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அல்லது எங்காவது நம்ம பார்க்கணும்னு விரும்பினாங்கன்னா கிடைக்குமா என்றால் முதல் புத்தகம் கிடைக்காது. நான் சொன்ன குட்டன்பெர்க் கதை தான். 11 புத்தகம் தான் அச்சிடப்பட்டது. 11 புத்தகத்தினுடைய ஒரு பிரதியை நாம விரும்பினாலும் பார்க்க முடியாது. தம்பிரான் வணக்கம்ங்கிற அந்த சின்ன புத்தகத்தை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நூலகத்தில் இருக்கு, பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு சுற்றுலா பயணம் போகிறவர்கள் ஒரு முறை எப்போவாது நீங்கள் பார்க்க வேண்டியது தமிழினுடைய முதல் புத்தகம் தான். நான் ஒரு வேண்டுகோளை கூட முன்னால் வைத்தேன். என்னன்னா, அந்த புத்தகத்தினுடைய ஒரு பிரதியாவது வாங்கி எங்கெல்லாம் கண்காட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் அதை ஒரு சின்ன இடத்துல ஒட்டி வச்சு இதுதான் தமிழினுடைய முதல் புத்தகம் என்று காட்டலாம் நாம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற ஒரு பையன் என்ன நினைச்சுக்கிறான், புஸ்தகம்னா இப்பதாங்க ஒரு 50 வருஷம் இருக்கும், 100 வருஷம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, 1758லயே தமிழ்ல புத்தகம் அச்சிடப்பட்டுருச்சு. புத்தகம் என்பது இந்த தமிழ் மொழியில வந்துருச்சு. நீண்ட வரலாறு உடையது என்பதை இந்த தலைமுறைக்கு நாம தெரியப்படுத்தணும்ல. அதற்கு இந்த மாதிரியான ஒரு புத்தகம் தேவை.